ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெளியில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ரோட்டில் வந்து நம்ம பெரிய டைட்டானிக் கப்பலே வந்து நின்றுட்டு இருக்கு. என்னடா இது, நிஜமாவே டைட்டானிக் கப்பல் தானா அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு இறங்கி உள்ளே போய் பார்த்தா நிஜமாவே டைட்டானிக் கப்பல் தாங்க. செம்ம லைட்டிங் வெளிச்சத்தோட வந்து செம்மையாக இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தோன்னா நம்ம ரோஸ் அக்கா வந்து ஜம்முன்னு போஸ் கொடுத்துட்டு படுத்துட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம ஜாக், இந்த மாதிரி வந்து நம்ம டைட்டானிக் கேரக்டர்ஸ் வந்து எல்லாருமே அங்கங்கே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாகவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நீங்கள் ஒன்றும் குழம்பிடாதீங்க, இது நம்ம ஊருக்கு போட்டிருக்க டைட்டானிக் எக்ஸிபிஷன். இதுக்கு வந்து பெரியவங்களுக்கு வந்து எண்பது ரூபா சார்ஜும் பசங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா சார்ஜும் வந்து போட்டுட்ருக்காங்க. ஆனால் நிஜமாவே ஒரு வந்து டைட்டானிக் கப்பலுக்குள்ளே உள்ளே போன ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இருக்குங்க. பிரம்மாண்டமாக வந்து செஞ்சுருக்காங்க. நம்ம கொடுக்குற பைசாக்கு வந்து கண்டிப்பாக அந்த எக்ஸிபிஷன் வந்து ஒர்த்து தான் சொல்லுவேன்.
இவ்வளோ அழகான.
டைட்டானிக் கப்பலை ரசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கப்பல் திடீர்னு ஷேக் ஆக ஆரம்பிச்சிச்சு. என்னடா இது அப்படி சொல்லிட்டு குடு குடுன்னு வெளியில ஓடி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கப்பல் டைட்டானிக் கப்பல் வந்து சரிஞ்சிடுச்சுங்க. கிட்ட போய் பார்த்தோன்னா நம்ம ஜாக்கும் ரோஸும் வந்து கடலில் வந்து தொங்கிட்டு இருக்காங்க கப்பலில். பார்க்கவே ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. நல்ல வேளை நம்ம வெளியில் வந்துட்டோம்ப்பா.